அனைவருக்கும் வணக்கம். இது ராம் கிரிட்டிக். வடிவேலு சாரை வந்து எல்லாரும் துரோகி, நன்றி கெட்டவன், வடிவேலு வந்து விஜயகாந்தை தண்ணி வண்டி ரொம்ப கொச்சையாக பேசினார், அவருடைய குடிப்பழக்கத்தை பற்றியெல்லாம் ரொம்ப கொச்சையாக பேசினார் அப்படின்னு நிறைய பேர் பதிவிடுறாங்க. அவங்களுக்கு வடிவேலு செஞ்சது சரின்னு நான் இங்கே பேச வரல, யார் செஞ்சாலும் தப்பு தான். ஆனால் அதை விட பயங்கரமான சம்பவம் ஒருத்தர் பண்ணியிருக்கார். அவரை அவரை பற்றி பேச தான் வந்திருக்கிறோம். இந்த வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். முதல்ல வடிவேலு சார் வந்து எப்பயுமே வந்து யாரோடைய சாவுக்கும் போகிறதில்ல அப்படின்னு அவர் சொல்கிறார். அது உண்மையாக பொய்யா நம்மளுக்கு தெரியல. அதனால் விஜயகாந்தோட இறப்புக்கு அவர் வரல, இரங்கலுக்கு அவர் வரல. டிஎம்டிகேவோட தொண்டர்கள் விஜயகாந்த் அவர்களுடைய கேப்டன் அவர்களுடைய அபிமானிகளுக்கு வடிவேலு மேலே ஒரு கோபத்தை நம்ம அந்த இரங்கல் நிகழ்ச்சியில் வந்தவங்க கிட்ட பிரதிபலித்ததை நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை அவங்க யாருமே நோட் பண்ணலையா, இல்லை நோட் பண்ணியும் வந்து பேசாமல் விட்டுட்டாங்களா அப்படின்னு நம்மளுக்கு ஒரு விஷயம் ஒன்று பட்டுச்சு. ஏன்னா சீமான் தொடர்ந்து கேப்டன் அவர்களை ரொம்ப இழிவாக பேசினதெல்லாம் வலைதளங்களில் இன்றைக்கி ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. அந்த ட்ரெண்ட் ஆகிற வீடியோஸ் எல்லாம் ஒரு கோர்வையாக கோர்த்து என்னென்னலாம் நம்ம சீமான் வந்து கேப்டன் அவர்களை சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம இதில் வீடியோவில் பார்க்கலாம். அது முன்னாடி அவளையும் பேசிட்டு இப்போ ஒன்று பேசி வச்சிருக்கிறான். எதுக்கு இப்போது இறப்புக்கு வந்தப்போ அதையும் பேசி பேசி வச்சிருக்கிறான். அதை பற்றியும் விமர்சனம் பண்ணுவோம். அந்த வீடியோ என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னா அந்த வீடியோ பாருங்கள் ஃபஸ்ட்டு.
அவர் வந்து கிங்கா கிங் மேக்கரா அப்படின்னு கேட்குறாரு. நான் கிங்கா கிங் மேக்கரான்னு. அவர் கிங்கும் இல்லை கிங் மேக்கரும் இல்லை, அவர் ஒரு ஒரு ஜோக்கர். அவர்.
கிங்கா கிங் மேக்கரா அப்படின்னு வந்து பத்திரிகையாளர் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அவர் கிங்கும் இல்லை கிங் மேக்கரும் இல்லை, அவர் ஒரு ஜோக்கர்னு பதிவு பண்ணுறார். இது எப்போ பண்ணதுன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில், அதாவது ஜெயலலிதா அம்மா வந்து கூட்டு கூட்டணி சேர்ந்தப்ப அவர் வந்து கிங்கா கிங் மேக்கரா அப்படின்னு கேட்டும்போது நான் கிங்கும் இல்லை கிங் கிங் மேக்கரும் இல்லை, அவர் அவர் வந்து ஒரு ஜோக்கரு அப்படின்னு நம்ம சீமானவரை பேசுகிறார். இந்த மாதிரி இழிவாக பேசிய சீமானை வந்து எல்லோரும் அனுமதிச்சது ஏன்? மாப்பா பாண்டியராஜன் வந்து பிரச்சனை பண்ணாருன்னு அவரை வந்து அடிக்க போனீங்க, விஜய் மேலே செருப்பை வீசினீங்க, ரைட்டு. சீமானை வந்து ஏன்பா யாருமே எதுவுமே கேட்கல? அவன் இருக்கிறதுலே ரொம்ப அதிகமாக பேசியிருக்கிறான். இது இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னா இன்னும் நிறைய வீடியோ இருக்குது, நான் அடுத்தடுத்த வீடியோ போகிறேன் பாருங்கள். அடுத்த வீடியோ பாருங்கள்.
புரட்சி ஏற்படுத்த பிடல் காஸ்ட்ரோ சேகர போல ஒரு புரட்சியாளர் வந்திருக்கிறார் ஐயா விஜயகாந்த் அவர்கள்.
பிடல் காஸ்ட்ரோ போல் புரட்சியாக வந்திருக்கிறாருன்னு புகழ்ச்சி பண்ணி அவரை வந்து கீழ்த்தரமாக மட்டமாக இறக்கி பேசுகிறது, இதெல்லாம் வந்து நம்ம சீமானுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது இல்லை. அவர் ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிறத அங்கே ஒரு நீர்த்து போக வச்சுட்டார். ஏன்னா அதுக்கு முன்னாடியே பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே, கட்சி தொடங்கறதுக்கு முன்னாடியே மக்கள் நல நலம், மக்களுடைய எதிர்காலம், இதையெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு அவர் வந்து நிறைய பேருக்கு அன்னதானம் வழங்கியிருக்கிறாரு, நிறைய பேருக்கு மருத்துவ செலவுக்கு பணம் கொடுத்துருக்கிறாரு. எதுவுமே கணக்கே இல்லை. அந்த அளவுக்கு செஞ்ச ஒரு மனுஷனை இப்படி வந்து சித்தரித்து சீமான் வந்து ரொம்ப கீழ்த்தரமாக பேசி வச்சிருக்கிறாரு. இன்னொரு வீடியோ போடுறேன், அதையும் பாருங்கள். ஏன்னா இதில் ஓக்கியம் கிடையாது. சீமா எங்கேயும் இப்போ வந்து நான் சீமா ஓக்கியன் உங்களை பேசிட்டான் அதனால் சீமான் வந்து பேசலைன்னு நீ சொல்லாதீங்க. நான் சீமான யோக்கியத்தனத்தையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன், அடுத்த வீடியோவையும் பாருங்கள்.
எதை பற்றி அவர் கவலை இருக்குது? காவிரி ஆற்றில் தண்ணி வரலைனா, முல்லை பெரியாறில் தண்ணி வரலைனா, எந்த ஆறுல தண்ணி வரலைனா என்ன? டாஸ்மார்க் பார்ல தண்ணி வந்தா அவருக்கு போதும்.
முல்லை பெரியாறில் தண்ணி வரலான்னு என்ன, காவிரியில் தண்ணி வந்தான்னு, டாஸ்மார்க் பாரில் தண்ணி இருந்தால் மட்டும் அவருக்கு போதும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு தென்னிந்திய நடிகர் சங்கத்துடைய தலைவர். இவன்லாம் வந்து சீமானெல்லாம் வந்து ஒரு கலைஞன்னு சொல்கிறதே வந்து உண்மையிலேயே வெக்கி தலை குனியணும். அவருடைய பழக்க வழக்கம், அவருடைய ஒவ்வொருத்தருடைய பழக்க வழக்கமும் ஒவ்வொருத்தருக்கு அவருடைய வேதனையோ இல்லை வலிக்காகவோ ஏதோ அவர் பண்ணியிருக்கலாம். ஆனால் அதை கொச்சப்படுத்தி இவன் என்னமோ ஓக்கிய மாதிரி, இவன் வந்து யோக்கிய சிகாமணி எதையுமே செய்யாத மாதிரி, வயசு பிள்ளையை தூக்கிட்டு போய் கற்பழிச்சது, குடி சதா குடிச்சிட்டு தான் மேடை ஏறி பே இவனால் பேச முடியும் அப்படிங்கிற வரைக்கும் இன்னைக்கு வந்து பூரா அப்பட்டமாகி போச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் சீமான் யோக்கியனா நினச்சிக்கிட்டு இருந்தோம் நம்மளாம். இன்னைக்கு சீமான் போல ஒரு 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 கீழ்த்தரமான ஒரு செயலை செய்கிறவங்க யாருமே இல்லை அப்படிங்கிறதுக்கு நாமளே நம்மளுடைய சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். வேணா போய் பாருங்கள், சேனலில் சர்ச் பண்ணி சீமானை பற்றி தோல் உரிச்சு வச்சுருப்போம் எல்லாமே. அடுத்து இன்னொரு பதிவு ஒன்று போடுறாரு, அதையும் கேட்போம்.
வேற என்ன அவருக்கு பிரச்சனை இருக்குது? என்ன அவருக்கு பிரச்சனை இருக்குது?
விஜயகாந்தை முதலமைச்சராக ஒரு கூட்டணி ஓட்டுக்கிட்டு திரிறான் லூசு பையன், லூசு பையன். அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்லகனுக்கு கால்
விஜயகாந்துக்கு கூட்டணி போட ஒரு கூட்டம் போட்டு திரியிறாங்க லூசு பையன் விஜயகாந்த். அந்த கூட்டத்தில் இருக்கிற நல்ல கண்ணோட கால் கட்டவர்களுக்கு கூட போட மாட்டாராம் விஜயகாந்த். எவ்வளவு ஒரு வன்மம், எவ்வளவு ஒரு கீழ்த்தரமாக ஒரு மனுஷனை இப்படியும் சித்தரிக்க. இதை கம்பேர் பண்ணும்போது வடிவேலு பேசுனது ஒன்றும் பெருசாக நம்மளுக்கு ஒன்றும் தெரியல. அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜூனியர் விகடன்லேயும் தண்ணி பாட்டில், அதாவது ஒரு சரக்கு பாட்டிலை போட்டு வந்து விஜயகாந்தை விமர்சனம் பண்ண ஜூனியர் விகடனும் அந்த போஸ்டர்ஸ்லாம் இப்போ வைரல் ஆகிட்டு வருது. இந்த சீமானை வந்து ஏன் அன்னைக்கு விட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நியாயமாக பார்த்தா விஜயை விட சீமானத்தான் அங்கே செருப்பில் அடிச்சிருக்கணும். இந்த தொண்டர்கள் ஏன் அவனை விட்டாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. அடுத்து இன்னொரு வீடியோ இருக்குது, அடுத்தது பார்க்கலாம். நிறைய தொகுப்புலாம் வச்சுருக்கிறேன் பாருங்கள்.
மயிரளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த்? காது கட்ட மயிரளவு. திருமாவளவனுடைய போராட்டத்திற்கும் ஈகத்திற்கும் ஒரு துளி அளவு பெறுவானா விஜயகாந்த்? விஜயகாந்த் முதலமைச்சர்.
அவன் இவன் கால் கட்ட விரல் மைத்துக்கு போடுவானா விஜயகாந்த்னு கேட்டிருக்கிறாரு நம்ம சீமான். இது எந்த அளவுக்கு கொந்தளிப்பு ஏற்படுத்தும்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக மறுபடியும் சென்னையிலையும் சரி, இல்லை மதுரையிலையும் சரி, எங்கேயாச்சும் வந்து இவர் கூட்டம் போட்டால் தேமுதிக தொண்டர்கள் இவருக்கு நல்ல ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நாம் கேட்டுக்கிறோம். ஏன்னா இப்போ இவன் பாட்டுக்கு போகிற போக்கில் எல்லாத்தையும் அவன் இவன் அவன் பாட்டுக்கு அடிச்சுட்டு போனால் இவன் ஒரு நாளைக்கு வந்து எல்லாரும் கூடி நின்று இவன் வரும்போது எல்லாரும் செருப்பில் அடிக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஒரு இதுவும் இருக்குது. சீமானுக்கு வந்து இந்த மாதிரி பேசி ட்ரெண்டிங்காக பேசி மக்களை கவரணும் அப்படிங்கிறதுனால எந்த பொய் வேணாலும் பேசி எப்படி வேணாலும் ஒருத்தரை வந்து எவ்வளோ கீழ்த்தரமாக வேணாலும் பேசி அதை மூலியமாக குளிர்காயிறது உனக்கு வேலையாக போச்சு. இப்போது அவன் அவன் வருஷ கணக்கில் உழைச்சி மக்களுக்கு நல்லது செஞ்சு நல்ல பேர் வச்சுக்கிட்டு இருப்பான். அரசியலுக்கு இவன் வந்த உடனே அவனோட எல்லா விஷயத்தையும் ஒரே முட்டை முடிச்சு கட்டுற மாதிரி என்ன ஜாதி, அவன் என்ன மொழி பேசுகிறவன், அவன் தமிழனே இல்லை அப்படின்னு முடிக்கிறது. அது மூலியமாக இவன் குளிர்காயிறது. இவன் போல ஊழல்வாதி யாருமே இல்லை. ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து அதுக்கு மேலே ஊழல் பண்ணுறது வேற. இங்கே இங்கே அதிகாரத்துக்கு வராதுக்கு முன்னாடியே திரள்நிதிங்கிற பேரில் தன்னுடைய சொந்த குடும்பத்தை நல்லா வந்து காரு பங்களான்னு வாங்கி நில வளமெல்லாம் வாங்கி இந்த திரள்நிதியிலேயே வாழ்கிறான். அப்படிங்கும்போது நாட்டோட கஜானா கையில் கொடுத்தா மக்களுக்கு எங்கே செய்ய போகிறான் நல்லது அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. அடுத்த ஒரு வீடியோ அதையும் பாருங்கள்.
விஜயகாந்த முதலமைச்சர் ஆக்கிரணும்னா ஆந்திராவில் ஆகு, தெலுங்கானால போய் ஆகி.
விஜயகாந்த் அவரை முத முதல்வர் ஆக்கணும் அப்படின்னா ஆந்திராவில் ஆகணுமா தெலுங்கானா ஆகணுமா? பரதேசி பயல முதல்வர் இல்லடா பிரதமரே ஆறானாலும் இங்கே இருக்கிற மக்கள் முடிவு பண்ணும்டா. நீ என்ன பண்ணுவ? நீயும் வந்து ஒரு கட்சியில் ஒரு தலைவராக இருக்கிற, ஒரு கட்சி தலைவர் இன்னொரு கட்சி தலைவரை நீ ஆகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது? அவர் நிற்பார், அவர் தொண்டர்கள்ட்ட பேசுவார், அந்த தொண்டர் அணியை அவங்க அவங்களுக்கு வந்து பலமாக நிற்கும். அவங்க தொண்டர்கள் வந்து விஜயகாந்தை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, மக்கள் ஓட்டு போடுவாங்க, விஜயகாந்த் நல்லது செய்வான்னு நம்புவாங்க. இதெல்லாம் நடந்திருக்க வேண்டிய விஷயம். அவர் உடம்பு சரியில்லாத அந்த உடல்நிலையை பாதிக்காமல் இருந்திருந்தா இன்னைக்கு விஜயகாந்த் வந்து அவர் எல்லாருடைய மூக்கையும் அறுத்திருப்பார். யார் யார் அவரை வந்து இந்த கேவலமாக பேசினாங்களோ எல்லாருடைய மூக்கையும் அறுத்திருப்பார். உன்ன மாதிரி ஒரு தற்குறிப்பையெல்லாம் வந்து விஜயகாந்தை பேச அனுமதிச்சிட்டாங்களே தொண்டர்கள், இத்தனையும் கேட்டுக்கிட்டு அவன் நீ வந்து உன் பாட்டுக்கு வந்து நீ மலர் வரையும் வச்சுட்டு போயிட்டியே, உன்னை யாரும் வந்து செருப்பில் அடிக்கலையே அப்படிங்கிறது தான் என்னுடைய மிகப்பெரிய ஆதங்கமாக இருக்குது. அடுத்து இன்னொரு வீடியோவும் இருக்குது பாருங்க.
எல்லா தமிழனுக்கும் தெலுங்கனுக்குமான போர். மான தமிழர் இனத்தை.
மான தமிழனுக்கும் தெலுங்கருக்குமான போராம், அதாவது விஜயகாந்துக்கும் இவனுக்கும், நம்ம எச்சப்பையா சீமானுக்கும் விஜயகாந்த் அவர்களுக்குமான போராம், தமிழனுக்கும் தெலுங்கனுக்குமான போராம். இப்போ இவனுங்க வந்து இப்போ இந்த சாம்பி கூட்டங்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, யார் யார் அரசியல் தலைவர்களோ அவங்களுடைய ஜிப்புக்கிட்ட போய் நிற்க ஆரம்பிச்சிட்டானுங்க. சார் சார் ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம், கொஞ்சமாக விட்டிங்கன்னா நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்து யாருன்னு சொல்லிடுவோம், சாரி நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு யாருன்னு சொல்லிடுவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் இவர் பக்கமாக வந்து நிறுத்தி யூரின் டெஸ்ட் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எவன் வந்து தமிழன், எவன் வந்து தெலுங்கன், எவன் கன்னடன், எவன் மலையாளம். டேய் மொதல் போய் சீமானது குடிச்சு பாருங்க, அப்போதான் தெரியும் அவன் த தமிழனா தெலுங்குனான்னு. அவங்க அப்பா மலையாளம் தான், அவங்க அம்மா வந்து தமிழச்சி. இவன் வந்து ரொம்ப இவன் கிராஸ் பிரீடு, இவன் உண்மையான தமிழனே கிடையாது. அப்படிங்கிறப்போ இவனை எப்படி நீங்கள் வந்து தமிழன்னு வச்சு கொண்டாடுறது? ஏழை எளிய மக்களுக்கு, பசின்னு வந்த மக்களுக்கு சோறு போட்ட விஜயகாந்த் வந்து தமிழன் இல்லை. தமிழுக்காக பாடுபட்டு பல படங்கள் தமிழ் தமிழ் அப்படின்னு தமிழுக்காகவே வந்து நிறைய வசனங்களை பேசி ஒரு தன்னுடைய சாதுரியமான வசனங்களால் மக்களை கவர்ந்த விஜயகாந்த் தமிழன் இல்லை. நாட்டுப்பற்ற பேசி எண்பது தொண்ணூறு காலகட்டங்களில் அன்னைக்கு இருக்கிற இளைஞர் சமுதாயத்துக்கிட்ட நாட்டுப்பற்றை கொண்டு வந்து இந்த நாட்டுப்பற்றை வந்து அவங்களோட அவங்களோட மனசை விதைச்ச மனுஷன் விஜயகாந்த். இவர் தமிழன் இல்லைன்னா இங்கே எவனுமே தமிழன் இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோட்பாடு. இப்போ இவன் சீமானை வந்து தமிழன் யாரு தமிழன் யாருங்கும் போது இப்போ சீமானே தமிழன் இல்லை, சீமானே கலப்பணத்தான் அப்படிங்கிறத நாம் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இப்போ அவனை மாதிரியே யார் சீமான மாதிரியே நாமளும் வந்து கீழ்த்தரமாக இறங்கி பேச வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுறோம் அப்படிங்கிறத தான் நாம் வந்து இப்போ ஒன்றுமே பண்ண முடியல. இப்போ அவன் இந்த அவனுடைய பேச்சுக்கள் எல்லாம் எல்லை மீறி போகும்போது நாமளும் அது மாதிரி எல்லை மீறி போக வேண்டிய சூழ்நிலை, வேற ஒன்றும் செய்ய முடியாது. இந்த எச்ச பையன் சீமான் வந்து மக்கள்கிட்ட வந்து நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் ஈழத்தை காப்பாற்றி கொடுக்குறேன்னு சொல்லி அந்த கறிகஞ்சிக்கு வேற வந்து நல்லா கிரி கொடுத்து வச்சுட்டான். அவன் வந்து காலா ஆப்ரேஷனு கண் ஆப்ரேஷன்னு ஒரு ஒரு கலெக்ஷனை போட்டு இந்த மாமா பையன் இருக்கிறதே இருக்கிறான் ஐடி விங்கில், இந்த யூடியூப் சேனலில் சாட்டை திருமுருகன் அவன் ஒரு பக்கம் விளாசி கட்டுவான். அது அப்படி இவ அப்படி அவன் தமிழனா இவன் தமிழனா, இவனுக்கு இதே வேலையாக போச்சு. போய் ஒவ்வொரு ஆள் பக்கத்துலையும் நில்லு, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி கொடுக்குன்னு மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிச்சி லேபில் டெஸ்ட் பண்ணு. அப்போ தான் வந்து அவன் தமிழனா தெலுங்குனான்னு தெரியும். முதல் ஒன்னதை குடி, அப்போ தான் தெரியும் ஒன்றை வந்து தமிழனா தெலுங்குனான்னு. இப்படி இது இது இல்லாமல் இன்னும் நிறைய இருக்குது, இதையும் பாருங்கள்.
விஜயகாந்த் நாட்டை கொடுத்துட்டு கை நீட்டி நிக்கிறதுக்கான நாங்க இருக்கிறோம். அவ்வளவு கேடு கட்ட.
விஜயகாந்த் கிட்ட நாட்டை கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு நான் இங்கே இருக்கிறோன்னு கேட்குறாரு. சாவு சாவு. விஜயகாந்த் நாட்டை கொடுத்துருந்தா என்ன ஆயிருக்குன்னு அப்போ தெரியாது, நீ கொடுத்துருந்தா தான் தெரியும். அவர் வந்து எதிர்கட்சியாக இருந்தப்பயே நிறைய செஞ்சார். சாதாரண எம்எல்ஏவாக நின்று ரிஷிவந்தத்தில் ஜெயிச்சப்ப ரிஷிவந்தத்தில் இருக்கிற ஒரு அரசு ஆஸ்பத்திரிக்கு நிறைய செஞ்சார், ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய செஞ்சார், விருதாச்சலத்துக்கு நிறைய மக்களுக்கு தன்னுடைய சொந்த காசுல நிறைய செஞ்சார், சொந்த காசு தான் உழைத்த காசுல நிறைய செஞ்சார், நிறைய பேர்த்துக்கு சாப்பாடு போட்டார். நிறைய இல்லைன்னு வந்த எல்லை எனக்கு பிரச்சனை எனக்கு வந்து யாரையுமே அவர் கைவிடலை. உன்ன மாதிரி கிடையாது. கடைசி வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி விஜயலட்சுமியை வந்து கெடுத்து அந்த பொண்ணுக்கு ஏழு வாட்டி கருக்கலைப்பு செஞ்சு கடைசியாக அந்த பொண்ணை கை கழுவி விட்டுடு அந்த மாதிரியான கீழ்த்தரமான அரசியல்வாதி விஜயகாந்த் இல்லை. அவர் பல பெண்களோட நடிச்சிருக்கலாம், பல பெண்களோட அவருக்கு பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டிருக்கலாம், நல்லபடியான பழக்க வழக்கங்களாக தான் இருந்திருக்கிறத தவிர அந்த பெண்கள் யாருமே மாற்ற விஜயகாந்த் என்னை வந்து பாலியல் ரீதியாக சீண்டினாரு, விஜயகாந்த் என்னை இந்த மாதிரி என்ன நடத்தினாருன்னு ஒருத்த ஒரு ஒரே ஒரு பொண்ணு கூட அவர் மேலே கம்ப்ளைண்ட் வச்சது கிடையாது. தனியாண்டு கால சினிமா வாழ்க்கையிலையும் சரி அரசியல் வாழ்க்கையிலும் சரி அவர் மனைவி கட்டிய மனைவியை தவிர யாரையுமே வந்து நெருங்கி இது கூட பார்க்காத மனுஷன் யாருன்னா விஜயகாந்த். உன்ன மாதிரியான ஒரு கீழ்த்தரமான ஆள் கிடையாது. கோயம்புத்தூரில் ரூம் போடு, மதுரையில் ரூம் போடு, இதெல்லாம் ஒரு நாளைக்கு வெளியே வருது. கோயம்புத்தூரில் முன்னாள் தொண்டர் நாம் தமிழர் தொண்டர் கிளி கிளின்னு கிழிக்கிறான். யாரோ ஒரு பொண் ஒரு நடிகையா, அந்த நடிகையோட பேர் சொல்ல வேண்டாம், அந்த நடிகை வந்தார், சீமானுக்கு ரூம் போட்டு கொடுத்தேன், அந்த நடிகையை காரில் கொண்டு வந்து மறுபடியும் இந்த ரூமில் விட்டேன், மாமாவாலேயே பார்த்துருக்குறான் பாவம் உன்னால. இந்த இந்த மாதிரியான ஒரு கீழ்த்தரமான அரசியல்வாதி நீ அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனால் உன்னை தோல் உரிச்சு காட்டணும் தமிழகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஒரு தலையாய கடமையாகவே இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு நல்லவன் வரலைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் கெட்டவன் வந்து மேலேயே வரக்கூடாது அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். இன்னொரு வீடியோ இருக்குது பாருங்க.
ஆறு படை கட்டி என் இனத்தின் விடுதலைக்கு போராடி என் தலைவன் கூட கேப்டன் போட்டதில்லை.
ஆறு படை கட்டிய என்னுடைய தலைவன் கூட கேப்டன்னு போட்டுக்கல, விஜயகாந்த் போட்டுக்கிட்டாரு அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு வந்து பிரபாகரன் இருக்கிறாப்புல, சீமானுடைய மூத்த மகன் பிரபாகரன், அவருக்கு கம்மி கம்மினா கூட முப்பது வருஷத்துக்கு மேலே இருக்கும், அவருக்கு வயசு இருக்கும். அப்பயே அவருக்கு வந்து பிரபாகரன்னு பேர் வச்சிருக்கிறார். ஈழத் தமிழர்களும் ஈழத்தில் இருக்கிற போராளிகள் பிரபாகரனையும் அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் அவருடைய பேரை தன்னுடைய மகனுக்கு வச்சிருக்கிறார். நீ அவரை வந்து தமிழன் இல்லைன்னு சொல்கிற, ஏண்டா ஒரு பொய் சொல்கிறதுக்கு ஒரு இது இல்லையா? அவருக்கு அவருக்கு வந்து எழுபத்தி ரெண்டில் அவர் இறந்துருக்கிறார். உனக்கும் அவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு ஆண்டுகள் வித்தியாசம்தான். உனக்கும் எல்லாமே தெரியும். ஆனால் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அங்கே செத்த வெட்டி அவங்க பணத்து மேலே தான் நீ அரசியல் பண்ணியிருக்கிற. அதுக்கு முன்னாடி நீ பிரபாகரனை பற்றியோ நீ யாரை பற்றியும் பேசுறதே கிடையாது. நீ பெரியார் இயக்கத்தில் சேர்ந்து அவங்க பின்னாடி பிச்சை எடுத்துகிட்டு தெரிஞ்சவன். எனக்கு ஒரு மேடை பேச்சு கொடுங்க, மேடை பேச்சு கொடுங்கன்னு உன்னை வளர்த்தி விட்டதுக்கு இப்போ பெரியார் இயக்கம் வந்து பெரியாரை என்ன பிடுங்கினாருன்னு நீ வளர்ச்சி நீ பெரியாரையே கேட்குற. இந்த மாதிரியான ஒரு கேடுகட்ட ஜென்மம் யாருன்னா சீமான் தான். வளர்த்தி விட்டதே அவங்க தான். பெரியார் இயக்க மேடைகளில் தான் சீமான் முத வளர்றாரு. மேடை பேச்சில் கொடுக்குறாங்க, மேடை பேச்சு பேசி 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 பழகிறாரு, மேடை பேச்சில் நல்லா பிரபலமாக வர்றாரு. அப்புறம் அதையே பெ பெரியார் இயக்க பத்து வருஷம் கூட ஆகல, அதே பெரியாரை பற்றி கேவலமாக பேசுகிறாரு. இப்போ பெரியாரை இப்போ என்ன புடுங்குனான்னு கேட்குறான் மாமா பையன். இவன் இது வரைக்கும் எதையுமே அதை பற்றி சொல்லலை. இந்த மாதிரி தான் இதெல்லாம் இப்படி விஜயகாந்தை பேசிட்டு அடுத்தது வந்து இரங்கலுக்கு வந்தப்போ, இப்போ இரங்கலுக்கு இரங்கலுக்கு வந்த வந்தப்போ அவரை வந்து தமிழன், மாண்புமிகு தமிழன் விஜயகாந்த் அவர்கள்னு பேசியிருக்கிறான். இவனை எந்த செருப்பில் அடிக்கிறது? தெலுங்குன்னு சொன்ன விஜயகாந்த் தெலுங்கு, அவனுக்கு நான் வந்து அவருக்கு நான் வந்து மாலையை செலுத்த மாட்டேன், அவ்வளோ இவ்வளோ கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நீ ஒரு ஆம்பளை தானே துணிந்து நின்றுக்கணும்ல. விஜயகாந்துக்கு அரசு மரியாதையே குடிச்சிருக்கக்கூடாது. அவர் தமிழ்நாட்டில் எதுக்கு விஜயகாந்துக்கு அரசு மரியாதை? விஜயகாந்துக்கு அரசு மரியாதையே வேண்டாம், தெலுங்க தெலுங்குனுக்கு என்னத்துக்கு அரசு மரியாதை அப்படி நின்று இருக்கணும்ல. சோத்து தான் திங்கிறியா, சோத்தை விட்டு வேற ஏதாவது திங்கிறியான்னு எனக்கு தெரியல. நீ உன்னோட அரசியல் நகர்வுன்னா நீ ஒரு ஒரு கருத்து வச்சா அந்த கருத்துல நிற்கணும்ல. அப்போ நிற்கலன்னா வேசித்தனமான அரசியலை தானே நீ சொல்கிற. நாம் தமிழர் போல ஒரு கீழ்த்தனமான அரசியலை செய்கிறதுக்கு இந்தியாவிலேயே யாரும் கிடையாது. இன்னொரு வீடியோ இருக்குது பாருங்க.
விஜயகாந்த் எல்லாம் முதலமைச்சரானா மொத்த தமிழரும் தீ குளிச்சு சாக வேண்டியதா?
விஜயகாந்த் எல்லாம் வந்து முதல்வரானா மொத்த தமிழனும் தீ குளிச்சு சாக வேண்டியதானா. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இருக்குது. அவர் வந்து எல்லாருக்கும் ஒரு குவார்டர் ஃப்ரீயாக கொடுப்பாரு அப்படி இப்படின்லாம் நிறைய பேசி வச்சிருக்கிறான்.
தமிழ்நாட்டில் தமிழர்களெல்லாம் சாவாங்க அப்படின்னா இன்னைக்கு பதினஞ்சு லட்சம் பேர் கூ கூடி வரலாற்றிலே யாருக்கும் இவ்வளோ கூட்டம் இல்லை அப்படின்னு ஒரு பேர் எடுத்த ஒரு தலைவன். இது வரைக்கும் அவர் வந்து எதிர்கட்சி எம்எல்ஏ ஆயிட்டார். நீ இது வரைக்கும் வந்து ஒரு கவுன்சிலராக கூட ஆகலை. அங்கங்கே அங்கங்கே மூத்திர சந்தில் நின்று கத்திட்டு இருக்கிறே தவிர உன்னால் ஒரு கவுன்சிலராக கூட ஆகலை. ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஆகி உன்னுடைய கருத்துக்களை கொண்டு போய் சட்டமன்றத்தில் வைக்கிறதுக்கு கூட துப்பி நாதி இல்லை உனக்கு. நீ வந்து கேப்டனை பேசுகிற, அவர் வந்து ஒரு கட்சி வளர்ந்து வருகிற கட்சி, அந்த கட்சியை வந்து ஏற்கனவே வளர்ந்த இமாலயம் போல் உயர்ந்திருக்கிற திமுக அதிமுக என்ற இரண்டு கட்சிகள் இரண்டு தலைகளும் இருக்கும்போதே ஜெயலலிதான்றது மிகப்பெரிய சக்தி. அதே போல்தான் நிகரான தலைவர் வந்து கருணாநிதி. இவர்கள் இரண்டு பேரும் இருக்கும்போது கட்சி தொடங்கி இவங்க ரெண்டு பேத்துக்கும் சரியான டஃப் கொடுத்தவர். சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி பதினாலு டிஎம்கே தோத்தத்துக்கு ஒரு முக்கிய காரணியாக விளங்கினவர் நம்ம விஜயகாந்த் அவர்கள். அந்த நன்றியை மறக்காம அந்த அம்மா அவருக்கே தூரம் பண்ணிச்சு. அது ஒரு கதை. இருந்தாலும் அவர் கொண்ட கொள்கையை கரெக்டாக கடைபிடிச்சார். சேர்ந்ததுக்கும் கரெக்டாக வந்து டிஎம்கே தோத்தத்துக்கான ஒரு முக்கிய காரணியாக டிஎம்டிகே இருந்ததுன்னு அந்த காலகட்டத்தில் பேசப்பட்டது எல்லா இடத்துலையுமே. இப்படியாப்பட்ட ஒரு மனுஷனை ஒரு எதிர்கட்சி தலைவராக நின்று உட்காந்துட்டார். சட்டமன்றத்துக்குள்ளே போய் எதிர்கட்சி தலைவராக உட்காந்துட்டார். நீ சொல்கிற அதே வந்து தண்ணி போடுறவர், குடிப்பழக்கம் உள்ளவர், நீ சொல்கிற அவரை இந்த வேலையை செஞ்சிருக்கிறார். நீ என்ன செஞ்ச? நீயே இன்னும் ஜெயிக்காமல் இருக்கிற, உன் தொண்டர்கள் எப்படி ஜெயிப்பாங்க? உனக்கு கீழே இருக்கிற மற்ற எம்எல்ஏக்கள் எப்படி ஜெயிப்பாங்க? காளியம்மா காட்டுக்கட்டு கத்துறா, அவன் தமிழனா இவன் தமிழனா அப்படின்னு பேசுகிறாங்க. அவன் பொம்பளையா போச்சு. இல்லைன்னா நாங்கள் நல்லா நல்லா சொல்லுவோம். ஏன்னா பெண்கள் வந்து அது மீனவ பெண்ணு வந்து அரசியல் பேசுறது பெரிய விஷயம். அந்த விஷயத்தில் காளியம்மா வந்து சேஃப் ஆயிட்டாங்க. இல்லைன்னா காளியம்மாவுக்கு நல்லா விழுவோம். காளியம்மாவும் விஜயகாந்தை பற்றி நிறைய பேசியிருக்கிறாங்க. இந்த ஜாம்பி கூட்டங்களுக்கு விஜயகாந்தை வந்து என்ன ஏதுன்னு, அதாவது சீமான் ஒன்று சொல்லிட்டான்னா அது சரியா தவறா, அவர் தலைவராக இருந்தாலும் அவர் கரெக்டான கருத்து தான் வைக்கிறாருன்னு ஆராய்ஞ்சு பார்த்து போடணும். எதையுமே சொல்றதில்ல. சீமான் சொல்லியாச்சா அதுதான் வேத வாக்கு, சீமான் சொல்லியாச்சா அதே வேத வாக்கு. அப்போது இந்த வீடியோக்கு மட்டும், இப்போ நான் இந்த போட்ட வீடியோக்கு மட்டும் இதே கேப்டனை திட்டி கேப்டனை கேவலமாக பேசி பல பேர் வந்து கமெண்ட்ல போடுவாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள். தேமுதிக தொண்டர்கள் யாராச்சும் என்னுடைய வீடியோவை பார்த்தீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த இந்த கமெண்ட் வருதா அப்படிங்கிறதுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். ஏன்னா இது மாதிரி கேவலமாக திட்டினவங்க யாருமே கிடையாது. வடிவேலு சாரை வந்து நம்ம பேசுகிறோம். வடிவேலு வந்து ஒரு பணியமர்த்தப்பட்டால் யார்?
திமுகவால் பணியமர்த்தப்பட்டார். நீங்கள் வாங்க பிரச்சாரத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டு, இந்த மாதிரி பிரச்சாரத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறது தொன்று தொட்டு நடந்துருக்குது. அதிமுகவுக்குள்ளேயும் வந்து நிறைய பேர் வந்து பேசுகிறாங்க, அவங்களுக்கும் பணம் கொடுக்குறாங்க, கூட்டிகிட்டு போய் அங்கங்கே அங்கே நிறுத்தி திரைப்பிரபலங்களை வச்சு பிரச்சாரம் பண்ணுறது நடந்துக்கிட்டு தான் இருக்குது, ரொம்ப காலமாக நடந்துகிட்டு தான் இருக்குது. அப்படி தான் எம்ஜிஆரும் வந்தார் அண்ணாவுக்கு. அப்படிங்கிறப்போ இந்த இழிவாக பேசுறது எல்லாம் பேசுறதெல்லாம் சர்வ சாதாரணமான விஷயம். அது வந்து தேர்தல் களத்தில் நடக்கும். இவன் தேர்தல் களத்தை விட மற்ற இடத்துலையுமே விஜயகாந்துக்கு ஆப்போசிட்டாக வந்து ரொம்ப கீழ்த்தனமாக பேசியிருக்கிறான். அவர் பேசுனது சரின்னுலாம் நான் சொல்ல வரல, ஆனால் இவன் பேசுனது சரின்னு நீங்கள் அமைதியாக போயிட்டீங்களே, அதுதான் எனக்கு பிரச்சனை. விஜய் மேலே செருப்பு வீசிய நீங்கள் இவனை ஏன் விட்டீங்க? இப்போ இவன் யோக்கியன் ஆயிட்டானே. இன்னைக்கு வந்து விஜயகாந்த் வந்து ஒரு மானமிகு ஒரு பாசமிகு தலைவன், தமிழகத்தின் தலைவன் பேச ஆரம்பிச்சிட்டான். என்ன காரணம் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு தலைமை இறங்குது, அந்த தலைவர் வந்து இறந்துடுறார். டிஎம் டிஎம்டிகே இன்னைக்கு பெரும்பாலான டிஎம்டிகே தொண்டர்களுக்கு தலைவரே இறந்துட்டாரு, இனிமே கட்சி எப்படி நடக்கும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. அந்த கேள்வி எப்படி பூர்த்தி செய்ய போறாங்க அப்படின்னு நம்மளுக்கு ஒன்றும் தெரியல. அது இன்னைக்கு இருக்கிற தேமுதிக தலைமை தான் வந்து அவங்க மக்களுக்கு நம் நம்பிக்கை கொண்டு வரணும். அந்த நம்பிக்கையை சிதைக்கும் வண்ணமா இவன் வந்து இன்னைக்கு கேப்டனை தூக்கி வச்சு பேசி அந்த கேப்டன் ரசிகர்கள் எல்லாத்தையும் ஈர்க்க பார்க்குறான். புரியுதுங்களா? அப்போ அவனுக்கு வேணான்னா அதே கேப்டனை தூக்கி எறிகிறான், வேணுங்கும் போது உள்ள இழுத்துக்கிறான். இதை விட ஒரு கேடுகட்ட அரசியல் எங்கேயாவது உண்டா? சீமானா தொடர்ந்து நாம் பேசிக்கிட்டே தான் வரோம். ஒரு அரசு என்ற மிகப்பெரிய இயந்திரம் இந்தியாவை ஆண்டு கொண்ட இருக்கிற பாஜகவையும் சரி, இந்த மாதிரியான ஜாம்பி கூட்டங்களையும் சரி எதிர்க்கிறோம். இவங்களை எதிர்க்கிறதுக்கு நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவாக பலம் தேவைப்படுது. அந்த பலம் யாருன்னா நீங்கள் தான் எனக்கு பலம். நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு பலத்தை கூட்டுங்க. நான் என்னுடைய பணியை சிறப்பாக செய்கிறேன் அப்படிங்கிறது உறுதியளிக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். உங்கள் ராம். நன்றி, வணக்கம்.